கன்னியாகுமரியில் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக டெய்லியுமே மீன் குழம்பு இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கன்னியாகுமரியில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த சாலை மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த சாலை மீனை நம்ம சுத்தம் பண்ணிட்டு வருவோம். சாலை மீன் சுத்தம் பண்ண தெரியாதவங்க எங்கள் சேனலில் அதனோட video இருக்குது, கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்துட்டு நான் ஒரு முறை கூட நல்லா அலசி எடுத்துக்கிறேன். நாங்கள் எப்போவுமே மீன் குழம்பு வைக்கிறது இந்த மாதிரி மண் சட்டிகளில் தான் வைப்போம். மண் சட்டிகளெல்லாம் நம்ம மீன் குழம்பு வைக்கும்போது மீன் குழம்போட டேஸ்ட்டுமே வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம மீனை நல்லா சுத்தம் பண்ணி மீன் சட்டியில் சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா இந்த மீன் கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொஞ்சமாக முருங்கைக்காய், அப்புறம் நாங்கள் வந்துட்டு மாங்காய் சீசன்ல எல்லாம் பச்சை மாங்காய் சேர்க்கோம். இப்போ மாங்காய் சீசன் கிடையாது, அதனால் உப்பு மாங்காய் சேர்த்துருக்கேன். இது கூட நாட்டு பச்சை மிளகாய், தக்காளி இவ்வளோ சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இந்த அளவுக்கு புளி, கொஞ்சமாக கறிவேப்பிலை, அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் இவ்வளோ சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்ல பேஸ்ட்டாக எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே நம்மளோட மீனில் சேர்த்துடலாம். அது கூடவே கொஞ்சம் தண்ணியும் கலந்து அந்த மீன் கூட சேர்த்துருங்க. தண்ணி வந்துட்டு எப்போவுமே மீனை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன், அதுவும் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து நாம் வேக வைக்க போகிறோம். ஒரு மூடி போட்டு வச்சு வேக வைக்க போகிறோம். எப்போவுமே கொதிக்கிறதுக்கு முன்னாடி கவனமாக இருங்க. கொதித்து வரும்போது கண்டிப்பாக வெளியே சிந்திரும். இந்த மாதிரி கொதித்து வரும்போது ஒரு முறை மூடியை ஓப்பன் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு எப்போவுமே ஸ்பூன் யூஸ் பண்ண மாட்டேன். கலந்துக்கிறது இந்த மாதிரி கலந்திங்கன்னா மீன் உடையாமல் கிடைக்கும். ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணோன்னா மீன் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி இது வந்துட்டு ரொம்ப கவனமாக பண்ணணும். ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப கடினம். நான் வந்துட்டு அதை அப்படியே பண்ணி பண்ணி பழகிட்டேன். இதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்ல வற்றி வந்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு குறவுன்னா திரும்ப ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு உங்களோட தேவைக்கேற்ற போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா மீன் இந்த அளவுக்கு நல்ல குழம்பு எல்லாமே வற்றி மீனெல்லாம் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். மீனும் பாருங்கள், உடையாமல் ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி வெடிச்சு தான் வரும், அப்போ தான் மீன் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இதை நாம் சுட சுட சாதம் கூட எல்லாம் சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். கன்னியாகுமரி ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக்கும் பண்ணுங்கள்.